நம்ம anushka நடிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன arundhati படத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். படத்தோட கதை, ஹாரர், கேரக்டர்ஸ்னு எல்லாமே அவ்வளோ தத்ரூபமாகவும் மிரட்டலாகவும் இருக்கும். அதுவும் இந்த படத்துல குட்டி arundhatiயா ஒரு பொண்ணு பயங்கரமா நடிச்சிருப்பாங்க. அவங்கள பத்தியும் அவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னு பத்தியும் பார்க்கலாம் வாங்க. இவங்களோட பேரு திவ்யா நாகேஷ். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பிறந்திருக்காங்க. ஆரம்பத்துல மும்பையில இருந்தவங்க அப்புறம் படிப்புக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னை சென்ட் ஜோசப் கான்வென்ட் ஸ்கூல்லையும் திருச்சியில இருக்கிற ஹோலி கிராஸ் காலேஜ்லயும் படிச்சிருக்காங்க. குழந்தை நட்சத்திரமா பல படங்கள்ல நடிச்சு இப்ப சில படங்கள்ல ஹீரோயினாவும் நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு சினிமா வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, திவ்யா நாகேஷ் அவங்க அண்ணா கூட சேர்ந்து ஸ்கூல் டைம்ல கிரிக்கெட் கோச்சிங்க்கு அவங்க அப்பா கூட போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் திவ்யாக்கு உடம்பு சரியில்லாதனால ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டே இருந்திருக்கிறாங்க. அப்ப கிரவுண்டுக்கு பக்கத்துல ஏவிஎம் ஸ்டுடியோஸ் தெலுங்கு சீரியல் ஒண்ணு ஷூட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அதை பார்க்க அங்க போயிருக்காங்க திவ்யா. அந்த சீரியலோட டைரக்டர் திவ்யாவை பார்த்துட்டு நடிக்க வைக்கலான்னு அவங்க அப்பா கிட்ட பேசியிருக்காரு. அவங்க அப்பாவும் ஓகே சொல்ல உடனே அவங்கள செலக்டும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சீரியல்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்னு நடிக்க ஆரம்பிச்சாங்க திவ்யா. அப்படி நடிச்சுட்டு இருக்கும்போது தான் சங்கர் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன அன்னியன் படத்துல சின்ன வயசு விக்ரம்க்கு தங்கச்சியா நடிச்சாங்க திவ்யா நாகேஷ். அதுக்கப்புறம் அது ஒரு கனா காலம், ஜில்லுன்னு ஒரு காதல், கே பாலச்சந்தரோட பொய் போன்ற படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன arundhati படத்துல நடிச்சு தெலுங்கு சினிமாவோட நந்தி அவார்டையும் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க திவ்யா. அதுக்கப்புறம் ஹீரோயினா பாசக்கார நண்பர்கள்ங்கிற தமிழ் படம் மூலமா அறிமுகமானவங்க மதிக்கட்டான் சாலை, நேனு நானா அபண்டம்ங்கிற தெலுங்கு படத்திலேயே நடிச்சாங்க. திவ்யா நாகேஷ் நடிப்புல மட்டும் இல்லைங்க, classical singing, classical dance, western டான்ஸ்னு கத்துக்கிட்டு வராங்க. அது போக இவங்க கராத்தாலையும் பிரவுன் பெல்ட்டும் வாங்கியிருக்காங்க. பெயிண்டிங் அண்ட் டிராயிங் தான் என்னோட உயிர்னு சொல்றாங்க திவ்யா நாகேஷ். இப்ப வஸ்தவம்ங்கிற தெலுங்கு படத்துலயும் தேடினேங்கிற தமிழ் படத்துலயும் நடிச்சிட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.